ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எஸ்பிஐல நியூ பிளான் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ டிலே போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச் பண்ணோம். ஸோ நோட்டீஸ் போர்டு ஆடியோ கிட்டத்தட்ட ஒரு 4-5 டைம் வந்து கேட்டுட்டு நம்மளுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட டவுட் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ புதிய பிளான் என்னென்ன பிளான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க, அதே போல் அதில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்க முடியும், அதில் என்னென்ன விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ எந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், அதே போல் கூடுதல் வருமானமாக சொல்லியிருக்காங்க சிலதை. ஸோ அதுவுமே இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதே போல் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எந்த பிளான் சூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு கண்டிஷனுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதையுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா SBI plan எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3 பிளான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. So digital content writer, second one வந்து digital influencer, third one micro task worker. So இந்த 3 பிளான் தாங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா SBI சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் அதுக்குமே ஒரு சேலரியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ட்ரைனிங் பீரியடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலரின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் ட்ரைனிங் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 2000 ரூபாய் வந்து 3500 வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். அதே போல் 3 விதமான ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. 3 விதமான வருமானமே நம்மளுக்கு கிடைக்கிது. இருந்தாலும் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ மூணுத்தையுமே கண்டிப்பாக நம்மளால் வந்து ஒர்க் பண்ண முடியாதுங்க. ஏதாச்சும் ஒன்று மட்டும் தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ, எது உங்களால் முடியுமோ, ஸோ எது பண்ண முடியுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க அடுத்ததுக்காக பிளான் டீட்டில் பார்க்கலாம். ஸோ பிளான் ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5000 மெம்பர்ஸ் மட்டும்தான் இந்த பிளானில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே SBO தான் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன அதுக்கு ஒர்க் இருக்குது, என்ன தகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டைப் ஆஃப் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன ஒர்க்காக இருக்குன்னா, create and posting own content on blogs and வெப்சைட்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு பத்திரிக்கையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கவிதை இல்லை ஒரு கட்டுரையில் எழுதுவாங்க தெரியுமா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்டில் எழுதுவோம். அதே போல் இன்டர்நெட்லேயே நம்ம கவிதை படிப்போம், ஒரு கட்டுரை படிப்போம் இல்லையா? ஸோ இன்டர்நெட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வெப்சைட் வச்சிருந்து நம்மளோட கட்டுரையோ கவிதையோ வந்து பார்த்திங்கன்னா அதை அப்லோட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே போல் நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெப்சைட் வச்சுருப்பாங்க, இல்லை பிளாகர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ஸ் சம்மந்தமான எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதுமானது, ஓகேங்களா? அது ஒர்க் பண்ண தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ சேலரி டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பீரியடில் வந்து 3500 ரூபா உங்களுக்கு வந்து பர் மந்த்துக்கு தராங்க.
அதுவே ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சிட்ட பிறகு உங்களுக்கு 15,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒர்க்கு டைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 to 4 ஹவர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க்கு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 மணி நேரம் எடுத்துக்கும். இல்லை நான் வந்து ஆல்ரெடி நான் பழக்கப்பட்டவன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 மணி நேரத்துலேயே ஒரு 1 மணி நேரத்துலேயே நீங்கள் முடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல் ஒரே ஒரு டாஸ்க் தான் பண்ண போகிறீங்க, வீக்லி 1 மட்டும் தான் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ டைமு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக அதை ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்போ பிளான் 1 என்னென்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் நம்ம வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5000 மெம்பர்ஸ் மட்டும்தான் இதில் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு அதாவது வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். பிளாகர்ஸ் அதாவது கட்டுரை கவிதைலாம் இருக்கு இல்லையா, ஸோ நம்ம இன்டர்நெட் படிக்கிறோம் இல்லையா, அதுவே அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அது வந்து அப்லோட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு டைப் ஆஃப் ஒர்க்கு, அது எலிஜிபிலிட்டி அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த டைப்பை வந்து நீங்கள் சூஸ் பண்ண முடியும். அதுவே சேலரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பிளான் 2வை பார்க்கலாம். ஸோ பிளான் 2வை பொறுத்த வரைக்கும் இது யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னா யூடியூபர்ஸ். ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து நீங்கள் யூடியூப் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்களோ, யூடியூப் வச்சு நடத்துனீங்களோ அவங்களுக்குலாம் இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. பிளான் 2வில் பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரு. ஸோ இதுலேயுமே வந்து 5000 மெம்பர்ஸ் மட்டும்தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. ஸோ இதில் டைப் ஆஃப் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா making video in your own content upload in YouTube, do not upload part time jobs அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் 3 கேட்டகிரிங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை மட்டும் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். யூடியூப் சேனலில் நீங்கள் உங்களோட கண்டென்ட்டை ஓன் கண்டென்ட்டை மட்டும் தான் அப்லோட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேனே, எப்படின்னா எங்காச்சும் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா விலாகு, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் புக்ஸு படிக்கிற திறமை இருந்துச்சுன்னா அதை பற்றி போடலாம். இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் சீக்ரெட்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து போடலாம், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு. ஸோ இந்த மாதிரி ஜென்ரலான கண்டென்ட், ஓன் கண்டென்ட், உங்களுடைய ஓன் கண்டென்ட் மட்டும் தான் நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது போட்டால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி வந்து இருக்குங்க. ஸோ எது எதெல்லாம் வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து Part time jobs வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி வருதுங்களா, அதை ப்ரொமோஷன் பண்ணி நம்ம போடுவோம். ஸோ அதே போல் நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடாதுங்க. ஓகே, எந்த ஒரு Part time ஜாபோட கம்பெனி நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி போடக்கூடாது, அந்த வீடியோவும் போடக்கூடாது. அதே போல் அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரி கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடாதுங்க. அதே போல் இந்த மிருகங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறது, ஸோ ரத்தங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடாதுங்க. ஓகேங்களா? ஸோ சேலரி டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு 3500 உங்களுக்கு தராங்க பர் மந்த்துக்கு. ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபா பர் மந்த்துக்கு தராங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒர்க்கிங் டைமை பொறுத்தவரைக்கும் நோ டைம் லிமிட். நீங்கள் அந்த 1 வீக்குக்கு ஒரு டாஸ்க் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால், நீங்கள் எந்த டைமில் வேணால் பண்ணிக்கலாம், அந்த 1 வீக்குக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ இதாங்க டிஜிட்டல் ப்ரோமோ, அதாவது டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் பிளான் 2க்கான ஒரு விஷயம். ஸோ ஃபைனலாக வந்து பிளான் 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ இந்த பிளான் 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ண போகிறாங்க. நான் ஏன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா பிளான் 3 வந்து பார்த்தீங்கன்னா நேம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தான் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேரை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொடுக்குறாங்க. ஓகேங்களா? SBO சைட்லேருந்து.
ஸோ அப்போ மேக்ஸிமம் கேட்டகரி பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் தான் கொஞ்சம் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஒர்க்குமே கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ டைப் ஆஃப் ஒர்க் எப்படி இருக்கும் உங்களுக்குன்னா, ஸோ டெய்லியுமே ஒரு ஸ்மாலாக ஒரு டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இல்லை வீக்லி தான் ஒரு டாஸ்க் கொடுக்க போகிறாங்க. அந்த டாஸ்க் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதா இருக்கும், இல்லை கண்டென்ட் ஷேரிங்காக இருக்கும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அண்டு ப்ராடக்ட் ரிவ்யூன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராடக்ட் ரிவ்யூ பற்றி உங்களுக்கு நான் தனியாக சொல்கிறேன் பின்னாடி. ஸோ இப்போதைக்கு இந்த இதில், அதாவது மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் எப்படி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வாட்சிங் பார்த்தோம் இல்லையா? So video watching, article reading, opinion survey பண்ணுறது, ஸோ அப்புறம் ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை பற்றி நம்ம வந்து ஒரு ஃபீட்பேக் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெலாம் பண்ணோம் இல்லையா, அந்த ஒர்க்கு தாங்க இதில் பண்ண போகிறோம். மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் ரெக்யூர்மெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேர் கிட்ட நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் டைப் ஆஃப் ஒர்க். ஓகேங்களா? ஸோ சேலரி டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ட்ரைனிங் பீரியடில் 6 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் ஃபிக்ஸடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் உங்களுக்கு ஒர்க் டைமும் நோ டைம் லிமிட் சொல்லியிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு டாஸ்க் மட்டும் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதே போல் இந்த சேலரிக்கு எல்லாமே உங்களுக்கு அந்த இது பிடிப்பாங்க, டாஸ்க், அதை சார்ஜஸ் பிடிப்பாங்க 20%. ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா ப்ராடக்ட் ரிவ்யூங்க. அதாவது மைக்ரோ டாஸ்க் அந்த பிளானை 3வை அந்த சூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பிளானை 3 ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, இந்த பிளானை 3யை சூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் பெனிஃபிட் தான் சொல்லியிருக்காங்களே தவிர இது வந்து மேண்டிட்ரி கிடையாதுங்க. கண்டிப்பாக அது பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படின்னா இது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ப்ராடக்ட் ரிவ்யூ. அதாவது எஸ்பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை வந்து டைப் பண்ணியிருக்காங்க அவங்க கம்பெனியில். ஸோ அந்த கம்பெனியில் ஏதாச்சும் நீங்கள் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ணால் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அதை பற்றி உங்களுடைய கருத்தை வீடியோ வந்து எடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா, அதாவது பப்ளிஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் அந்த ப்ராடக்டுடைய மதிப்பிலிருந்து 15லேருந்து 20% கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்டேஷன் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ நான் கடைக்கு போயிட்டு ஒரு எப்படி சொல்லலாம், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டயர் வாங்குறேன்னு வச்சுக்கங்களேன். ஸோ வண்டிக்கு தான், என்னுடைய பைக்குக்கு ஒரு பல்சர் பைக் இருக்குது, அது பேக் டயர் நான் வந்து வாங்குறேன். ஸோ அப்போ வாங்கக்குள்ளே அந்த பைக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 5000 ரூபாய் நான் பைக் டயரை வாங்குறது அங்கே எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டுமே நம்ம பண்ண மாட்டாங்க. அதுவே எஸ்பிஐ சைடில் டைப் பண்ண கம்பெனியில் நான் டயர் வாங்குறேன் அப்படின்னா, ஸோ ஒரு 5000 ரூபாய் உள்ள டயரை ஒரு 500 கம்மி பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதே போல் நம்மளுக்கு அந்த டயர்லேருந்து அதனுடைய ஒரு 15லேருந்து 20% கமிஷனுமே நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதை விட ஆஃப்லைனில், அதாவது நம்ம எஸ்பிஐ கிட்டேருந்து வாங்கிட்டு ஸோ நீங்கள் கொடுக்கறது மூலிமா அதுலேயுமே உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது. அதே போல் இங்கேயுமே எஸ்பிஐயுமே உங்களுக்கு கமிஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ப்ராடக்ட் ரிவ்யூன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி அதை ரிவ்யூ பண்ணி கொடுக்கக்குள்ளே உங்களுக்கு கமிஷன் வந்து கிடைக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை பண்ணிக்கலாம். அதே போல் பிளானை 3 சூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். க்ளவுட் ஸ்டோரேஜ் மூலிமா நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓக்கு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி, இன்கம் ஆப்ஷன் என்ன ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னா டாஸ்க் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதே போல் product review income, third one coupon income சொல்கிறாங்க. ஸோ டாஸ்க் இன்கம் அப்படின்னா இந்த 3 பிளான் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பிளானை நீங்கள் சூஸ் பண்ணி அந்த டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் கிடைக்கும். அதுதான் task income. Product review income அது பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ நீங்கள் எப்பயுமே கடையில் வாங்கிறதுக்கு பதிலாக SBO டைப்பை பண்ணியிருக்கீங்க, அந்த கம்பெனிக்கிட்ட நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ரிவ்யூ பண்ணி கொடுக்கக்குள்ள உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் கிடையாது, உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதான் ப்ராடக்ட் ரிவ்யூ இன்கம் சொல்கிறாங்க. கூப்பன் இன்கம் பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ எஸ்பிஓவில் என்னென்ன இன்கம் கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஸ்பிஓடைய இன்ட்ரோ போனஸையும் அதே போல் அப்கிரேட் லெவல் இன்கம் அந்த இதையும் பார்த்து ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நண்பர்கள் தெரிஞ்சிருக்கோம். ஸோ எஸ்பிஓ பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீகலான கம்பெனியை நடத்துறதுக்காக ஸோ முன்னேற்றிருக்காங்க. அதனால் இன்ட்ரோ போனஸும் இந்த அப்கிரேட் லெவலும் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது எம்எல்எம் கான்செப்டில் வந்து வரும். ஸோ கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஷ்யூ வரனால ஸோ அந்த ரெண்டு இதுவுமே எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு இந்த 3 மட்டும்தாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் இன்கம் பற்றி எல்லாருமே கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே போல் ப்ராடக்ட் இன்கமும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது இப்போ கூப்பன் இன்கம் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கூப்பன் இன்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போது SBO வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி கூட டைப் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எங்களுக்கு வந்து குறிப்பிட்ட சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது ஒரு உத்தரவாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்கக்குள்ள ஸோ எஸ்பிஓடைய நோட்டீஸ் போர்டு வந்து பார்க்குறாங்க. ஸோ பார்க்கக்குள்ள இப்போ போட்ட இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் போகாமல் இருக்குது, நீங்கள் எப்படி கேரண்டியான ஒரு சேல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பீங்க? ஸோ அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணிக்கிட்டு வாங்க, அப்புறமா வந்து நீங்கள் ஸோ ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்புறமா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அதாவது அந்த கம்பெனியுடைய பொருட்கள் எல்லாம் சேல் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ஆர்டர் தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம SBO கூட இப்போ டைஅப் பண்ணியிருக்க கம்பெனி கிட்ட நிறைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ப்ராடக்ட்டை நம்ம வாங்குற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டு தான் அதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது கூப்பன் இன்கம் அப்படின்னா என்னென்னா, ஸோ இப்போ அந்த கம்பெனி கிட்ட நம்ம வந்து ஒரு 15,000 ரூபாயிலேருந்து ஒரு 20,000 ரூபாய் வரைக்கும், ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் மாதம் தான் நம்ம பர்ச்சேஸ் செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. ஆனால் இது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி கணக்கு காட்டி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி தான், ஓகேங்களா? ஸோ நாம் பர்ச்சேஸ் செய்த அமௌண்ட்டை விட அதிகமாக 3 மாதம் கழித்து நம்ம SBO அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் ஒரு 15,000 20,000 ரூபாய் நீங்கள் உள்ள அந்த அமௌண்ட்டு போடுறீங்க அப்படின்னா அதை பர்ச்சேஸ் பண்ண கணக்கில் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்ட அமௌண்ட்டை விட 3 மடங்கு, ஓகேங்களா? ஸோ 3 மாதம் கழித்து அதுக்கு உங்கள் அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது தொடர்ச்சியாக செய்வதன் மூலம் இன்னும் சில அதிகம் வருமானம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ ஜஸ்ட் ஒரு 20,000 ரூபாய் நம்ம உள்ளே போடணும், ஓகேங்களா? ஸோ போட்டோம் அப்படின்னா அதை நீங்கள் என்ன அடுத்த 3 மாதத்துக்கு அப்புறமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ அது கூடயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2,000 ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருங்க. 20,000 ரூபாய் போட்டிங்க அப்படின்னா 22,000 ரூபாய் உங்களுக்கு 3 மாதம் கழிச்சு வரும். ஸோ திரும்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் மட்டும் தான் இது வந்து மேனிட்ரி. ஸோ கண்டிப்பாக பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. இதுதான் முக்கியமான ஒரு கண்டிஷன் கூட, ஓகேங்களா?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதாவது இப்போது இந்த 3 பிளான் நீங்கள் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா, இப்போ நியூ பிளானில் நீங்கள் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். ஸோ 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் கன்ஃபார்ம் வந்து ஆகலை. ஸோ திங்கட்கிழமை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க நோட்டீஸ் போர்டில், ஓகேங்களா. ஸோ அதுக்கு தான் ஒரு ஓட்டிங் போல் வந்து வச்சுருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூப்பன் இன்கம் வந்து வேண்டாம் ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ இதுதாங்க பிளான் டீட்டெயில், ஓகேங்களா. ஸோ கூப்பன் இன்கம் அப்படின்னா என்னென்னா, ஸோ ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வாங்குற மாதிரி கம்பெனிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். அவங்க 3 மாதம் கழித்து நம்மளுக்கு அந்த அமௌண்ட்டையும் கொடுத்துருவாங்க. அதே போல் நெக்ஸ்ட்டு என்ன, அது கூட இன்னும் ஏற்ற மாதிரி ஒரு 20 ரூபாயோ, அதாவது 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா, ஓகேங்களா. 20,000 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 22,000 அப்படி கிடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இது ஃபஸ்ட்டு டைம் மட்டும் பண்ணால் போதும், அடுத்தடுத்து நம்மளை பண்ண தேவை கிடையாது, ஓகேங்களா. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா, ஸோ ஆஃப்லைனில் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இது. ஸோ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடம், ஒரு 60 பேர் உட்கார மாதிரி இடம், சிஸ்டம் ஒரு 4-5 சிஸ்டம், நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்புறம் ஒரு ப்ராஜெக்ட்ரு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு மெயில் ஐடியுமே நோட்டீஸ் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மெயில் பண்ணுங்க, ஓகேங்களா. மற்றபடி யாரும் அதுக்கு பண்ணாதீங்க. ஸோ அதில் என்ன இன்கம் அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு ஓனராக இருப்பீங்க. உங்களுக்கு பர் மந்த்துக்கு 40,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே போல் உங்கள் 2 ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணலாம். பர் மந்த்துக்கு 15,000 ரூபாய் தராங்க. அதே போல் அங்கே இருக்கிற ஒரு சும்மா ஸ்டாஃப் மாதிரி அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் மாதம் தராங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ அது மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அது ஏதாவது அது எப்படி அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா SBO வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அது நீங்கள் டீச் பண்ணி அனுப்ப மட்டும் தான் உங்களுடைய ஒர்க்காக இருக்கும். ஸோ மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பண்ணிங்க அப்படின்னா SBO உங்களுக்கு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. SBO என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் செஞ்சால் மட்டுமே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிடைக்குங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டு பொறுத்த வரைக்கும் இதில் 3 லட்சம் 4 லட்சம் கிட்ட ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஸோ ஒரு பெரிய இடம் பார்க்கணும், 60 பேர் உட்கார மாதிரி இருக்கணும், சிஸ்டம் ஒரு 4-5 இருக்கணும். ஏன்னா கம்ப்யூட்டர் கோர்சஸ்லாம் நடத்துற மாதிரி இருக்கும், பிஸ்னஸ் பற்றி டெவலப்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாம் ஃப்ரீ கோர்சஸ் தான். இதனால் நாம் நடத்துறதுக்கு பெரிய அளவில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் வந்து ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கான மோர் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா ஸோ மெயில் பண்ணுங்கள். ஸோ மெயில் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேஷன் கிடைக்குங்க, ஓகேங்களா. ஸோ இது வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூ பிளானுக்கான ஒரு அப்டேஷன் நான் சொல்லுவேன். ஸோ அப்போ இது A to Z வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் வந்து பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதனாச்சும் டவுட்டாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் டவுட்டை நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இப்போது என்ன இருக்குன்னா, இப்போ உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்லிடுறேனே, 3 பிளான் சொல்லியிருக்காங்க. ஒரு பிளான் என்னது, வெப்சைட் க்ரியேட் பண்ணி தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது பிளான் என்னது, யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தேர்டு பிளான் என்னது, அதில் இது வேணாம், நம்ம இப்போ ஒர்க் பண்ணியிருந்தோம் இல்லையா நார்மலாக, அது மட்டும் தெரிஞ்சிருந்தாலே போதும். அப்போ இது மேக்ஸிமம் இதில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுக்கு யூடியூப் தெரிஞ்சிச்சுன்னா யூடியூப் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க.
எனக்கு வீடியோ அப்லோட் பண்ண தெரியும் ப்ரோ, நான் ஜென்ரலாக கண்டென்ட்லாம் போடுவேன், எனக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக அந்த செகண்ட் பிளானை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிளான் அதே போல் தான் உங்களுக்கு தெரிஞ்சது. அது யாராவது வெப்சைட்டை பற்றி தெரியுமோ, வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிளாக் பண்ணி தெரியும் ப்ரோ, நான் பிளாக்லாம் வந்து பண்ணி வச்சிருக்கேன், நான் வெப்சைட்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதே போல் தேர்டு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக, ஓகேங்களா, எல்லாம் அதை ஷேர் பண்ணுறது அதெல்லாம் எல்லாமே தெரியும். ஸோ அந்த பிளான் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ அப்போது இதில் உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ அதை நீங்கள் தான் கண்டிப்பாக சூஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதே போல் ஸோ நீங்கள் எதெல்லாம் ஒரு பிளான் மட்டும் தான் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். அதாவது ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இன்னும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து ஆகலைங்க. ஏன் அப்படின்னா ஸோ எஸ்பிஓக்கு கேரண்டீடாக வந்து பார்த்திங்கன்னா சேல் கிடைக்கணும். ஸோ SBO நம்பி இன்வெஸ்ட் பண்ணுற அந்த கம்பெனிக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும். அதனால் எஸ்பிஓடைய யூசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக 24 மணி நேரத்தில் அந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்துடணும், அதை பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு இதுவாக கேட்டு ஒரு போலிங் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ நோட்டீஸ் போடல. ஸோ 2 லட்சம் பேர் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்ஷன், அதான் அமௌண்ட் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, 16 ரூபாய் இன்ட்டு 20,000 ரூபாய், அந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுக்கிற மாதிரி, ஓகேங்களா. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க நம்மளுடைய கையில் தான் இருக்குது இப்போ. ஸோ எல்லாருமே ஓட் பண்ணிவிடுங்க. ஸோ இதுதாங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ SBO பிளானை பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்டாங்க. பிளான் அதுதான் ஸ்டாண்டர்ட் தான். ஆனால் அந்த பிளானில் முக்கியமான கண்டிஷன் என்னென்னா அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. அந்த அமௌண்ட் எதுக்கு பே பண்ணுறோம் அப்படின்னா டீம் ஸ்ட்ரென்த்தை வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணணும். ஏன் டீம் ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ணணும் அப்படின்னா எஸ்பிஓவில் நிறைய இன்ஆக்டிவ் மெம்பர்ஸ் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு எஸ்பிஓவில் நாலேஜ் இல்லாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் ஒரு ஆள் 10 ஐடி கிட்ட போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை இல்லாமல் இன்னும் கொஞ்சம் என்னென்னா நோட்டீஸ் போர்டு பக்கம் கூட யாருமே வரமாட்டுறாங்க. எஸ்பிஓவில் சும்மா சேர்ந்தமா இருக்குமான்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அப்போது ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 12 மணி நேரத்தில் 20 மணி நேரத்தில் அவங்களுக்கு போய் பார்த்துடணும், அது நோட்டீஸ் போர்டை வந்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்காத நபர்கள் நிறைய பேர் இருக்கிற காரணத்தினால ஸோ அவங்கள வச்சுக்கிட்டு கண்டிப்பாக SBO வந்து க்ரோத் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ டீம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, நிறைய பேர் இருக்காங்களா. அப்போ அவங்கள நம்ம வெளியேற்றணும்னா என்ன பண்ணணும், டீம் க்ரோ, அதாவது எஸ்பிஓக்கு தேவையான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கரெக்டாக சொன்னதை செய்கிற மக்கள் இப்போ அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. ஸோ அவங்கள மட்டும் நம்ம எடுக்கணும்னா என்ன பண்ணோம், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதை அமௌண்ட்டு கேட்டோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, எங்கடா இது பண்ணுறது, ஸோ நம்ம வெளியே போய்ட்டு சொல்லிட்டு நிறைய பேர் வெளியே போயிடுவாங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. அப்போ அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க SBO மேலே கண்டிப்பாக நம்பிக்கையாகவும் இருப்பாங்க. அதே போல் ஒரு விஷயத்தை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், ப்ரோ நான் வந்து அமௌண்ட் வச்சு நான் எஸ்பிஓ நோட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன், ஸோ நாங்கள் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா SBO வந்து பார்த்திங்கன்னா திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அப்படிப்பட்ட மக்கள் தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா விட்டுற முடியாது. ஸோ விட்றாலுமே ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கேளுங்க. ஸோ கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சந்திக்கிறேன். அது Anbu official. Thank you, bye bye.